குசும்பு பிடித்த parthiban மேடையில இப்படி பேசிட்டாரே! டான் பிக்சர்ஸ் தயாரிப்புல தனுஷ் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை படம் அக்டோபர் 1ஆம் தேதி வெளியாக போகுது. ஜிவி பிரகாஷ் இதுக்கு இசையமைச்சிருக்காரு. நேத்து இதோட ஆடியோ ரிலீஸ் நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல ரொம்பவுமே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. ஆடியோ ரிலீஸ்ல தனுஷ் மேனேஜர் ஸ்ரேயாஷ் ஆரம்பத்திலேயே அரங்கையே அதிர வைக்கிற அளவுக்கு தனுஷ தலைவராகவே மாத்தி பேசுனது சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அமலாபால் தொடங்கி ரவிமோகன் விவாகரத்து வரைக்கும் ஏகப்பட்ட சினிமா பிரபலங்கள் விவாகரத்து தொடர்பான கிசுகிசுக்கள், சமீபத்துல மிருணால் தாகூரை காதலிக்கிறாருன்னு பாலிவுட் வட்டாரங்கள் கொளுத்தி போட்டதுன்னு பல கிசுகிசுக்களை சிக்கியிருக்கிறாரு தனுஷ் அப்படின்னு parthiban வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாரு. தனுஷிடம் சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம் சேரவே கூடாத விஷயம் குறித்து டிடி நீலகண்டன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த parthiban, தனுஷிடம் சேர்ந்திருப்பது அவரது இரு மகன்கள், சேரக்கூடாதது ஹீரோயின்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.